விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத பலன்கள் பார்க்கலாம். குரு பகவான் லாப வீட்டில் வலுவாக இருக்கிறதுனால ஏழரை சனியால் ஏற்படுற பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களோட அறிமுகம் கிடைக்கும். ஏழரை சனியில் ஜென்மச்சனி நடைபெறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது நல்லது. பல வருடமாக உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருக்கிறவங்கள மற்றவங்களுக்கு இப்போ அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டாம். அதே மாதிரி எதிர் வீட்டுக்காரங்களையும் பக்கத்து வீட்டுக்காரங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் சாதகமாக இல்லாததால் ஒருவித சலிப்பு, சோர்வு, உறவினர் நண்பர்களுடன் விரிசல்கள், பணப்பற்றாக்குறை இது எல்லாமே வந்து போகும். ஆனால் ராசிநாதனான செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறதுனால தள்ளிப்போன காரியங்களும் நல்ல விதத்தில் முடிவடையும். உள்மனதில் இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். சகோதர வகையில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூமி சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் முடியும். சுக்கிரன் சாதகமாய் இருப்பதால் வீடு கட்டுவது வாங்குவது போன்றவற்றிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வங்கி கடன் உதவி கிடைக்கும். ராசிக்கு ஐந்தில் சூரியன் நிற்பதால் பிள்ளைகளுடன் கருத்து மோதல்கள் வரும். அவர்களின் பொறுப்பற்ற போக்கை நினைத்து ஆதங்கப்படுவீர்கள். அடிவயிற்றில் வலி வந்து போகும். மாணவ மாணவியர்களுக்கு கணி அறிவியல் கணித பாடங்களில் முக்கியமான சமன்பாடுகளை எழுதி பார்ப்பது நல்லது. நண்பர்களில் அர நண்பர்களிடம் அரட்டை பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு காதல் விவகாரங்களில் குழப்பங்களும் தோல்வியும் வந்து போகும். தகுதியில்லாதவர்களை தரமானவர்கள் என்று நினைத்து ஏமாற வேண்டாம். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அர அரசியல்வாதிகள் தலைமை சொல்வதை ஏற்றுக்கொள்வது நல்லது. தொகுதி மக்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் வழக்கமான லாபம் உண்டு. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும். லாபம் அதிகரிக்கும். குரு சாதகமாக இருப்பதால் வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுக்க நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களுடன் ஒப்பந்தம் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். பங்குதாரர்கள் வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவீர்கள். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் ஈகோ பிரச்சனைகள் வந்து போகும். சின்ன சின்ன மரியாதை குறைவான சம்பவங்கள் நிகழும். விவசாயிகளுக்கு பக்கத்து நிலக்காரரை பகைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு படைப்புகளுக்கான பாராட்டுகள் குவியும். ரசிகர் வட்டம் அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறும் மாதமாக இது இருக்கும். மா ராசியான தே தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலு, பதினைந்து, அப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், அப்புறம் முப்பது, முப்பத்தி ஒன்று. ஏப்ரல் மாதம்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நாலாம் தேதி இரவு ஒன்பது மணி வரை. பயணங்களின் போது கவனமாக இருக்கிறது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற சித்திரகுப்தன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏதாவது மரம் நட்டு பராமரிக்கிறது நல்லது. Thank you.